இரவு படுக்கையில் கண் மூடியதும் மனம் மட்டும் மூடாமல் ஓடிக்கொண்டே இருந்ததா? என்ன நடக்கப் போகுதோ என்று ஒரு சின்ன கேள்வி மார்பை பிசைந்து தொலைத்திருக்கிறதா? அடுத்த 2 நிமிடத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகும் 5 வார்த்தைகள் நேரடியாக உங்கள் மூளையின் ஸ்ட்ரெஸ் பட்டனை ஆஃப் செய்யும். நான் வெறும் வாக்குறுதி தரவில்லை. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக நடைமுறையில் வைத்த வழிகாடி. நாம் எல்லோருமே ஒரே நேரத்தில் பல பாத்திரங்களை ஓட்டிக்கொண்டு போகிறோம். பணி, குடும்பம், குழந்தைகள், கடன், உடல் நலம். இந்த பட்டியல் முடிவே இல்லாததால் மூளை கார்டிசோல் என்ற ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை தொடர்ந்து கசிக்க வைக்கிறது. ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் இல்லை, மாதக்கணக்கில் இதனால் தூக்கம் குறையும், மனச்சோர்வு வரும், ஒரு விதமான கோபம் எல்லா விஷயத்திலையும் பொங்கும். இதற்கு நாம் கொடுக்கிறோம் முதல் ரியாக்ஷன் என்ன? மொபைலை எடுத்து ரீல்ஸ் பார்ப்பது, டிஸ்ட்ராக்ஷன் கிடைக்கும் என்று. ஆனால் அது ஒரு போலீஸ் கேப் ரூட். உண்மையான ரூட் நம்முடைய நாவிலும் இதயத்திலும் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ் என்றால் அல்லாஹ் எல்லா குறைகளுக்கும் மேலானவர். இதை நீங்கள் 100 முறை சொன்னால் ஒவ்வொரு முறையும் ஒரு சிறிய பிளாக் ஸ்கிரீன் வைத்து மூளையை ரிப்ரெஷ் செய்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் என்றால் அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே. இது ஒரு நன்றி குரல். நன்றி என்றால் நம்முடைய மூளையில் டோபமைன், செரட்டோனின் போன்ற ஹேப்பி ஹார்மோன்கள் ரிலீஸ் ஆகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முடிந்தவரை அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப் பெரியவன் என்று கூறுங்கள். அது உங்கள் பதவியை உயர்த்துவதற்கான ஒரு வழியாகும். இது ஒரு ஜூம் அவுட் பட்டன். நாம் ஒரு பிரச்சனையை பார்த்து இதுதான் உலகம் என்று நினைக்கும்போது மனம் சிறியது. ஆனால் அல்லாஹு அக்பர் சொல்லும்போது நம்முடைய பிரச்சனை ஒரு டாட் போல் தெரிகிறது. லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. இது ஒரு ஸ்கை வியூ. இதை நினைவில் வைத்து மனம் அந்த நம்பிக்கையில் சிக்கிக் கொள்கிறது. நாம் வேறு எதுவும் கடவுள் இல்லை என்று சொல்கிறோம். அதாவது எல்லா நம்பிக்கையும் ஒரே இடத்தில் வைக்க வேண்டும் அல்லாஹ். இது ஒரு மோனோ டாஸ்க். அஸ்தஃப்ருல்லாஹ், அல்லாஹ்வை மன்னிப்பு கோருகிறேன். இது ஒரு கிளீன் கிளியர். நாம் தவறு செய்கிறோம், அதை நினைவில் வைத்து மனம் குற்ற உணர்வில் சிக்கிக் கொள்கிறது. குற்ற உணர்வு என்பது மன அழுத்தத்தின் டாப் சப்ளையர். அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லும்போது நாம் நான் தவறு செய்தேன், ஆனால் நீ மன்னிக்கிறாய் என்று சொல்கிறோம். அது மனதை ஒரு ரீசைக்கிள் பின் போட வைக்கிறது.